Anandam Silks செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
அதிமுக ஆட்சியில் புதிய பேருந்துகள் குறைந்த அளவில் வாங்கியதால்தான் பழைய பேருந்துகள் இயக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை கோட்ட அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் புதிதாக வழங்கப்பட்ட இருபத்தி ஏழு பேருந்துகளை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் சிவசங்கர் பங்கேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பின்னர் பேருந்தில் ஏறி பயணம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சிவசங்கர், இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அதிக அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
பல மாநிலங்களில் நாம் வைத்திருக்கிறதில் இருபது சதவீதம் முப்பது சதவீத பேருந்துகள் கூட இல்லாத ஒரு நிலைமையில் தான் இருக்கிறார்கள். அங்கிருக்கிற பொதுமக்களுக்கெல்லாம் ஜீப்பையும் ஆட்டோவையும் டிராக்டரையும் வைத்துதான் மக்கள் பயணிக்கின்ற சூழல் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் பயணித்து தங்களுடைய சொந்த கிராமத்திற்கு சொல்கின்ற அளவிற்கு குக்கிராமம் வரை பேருந்து வசதி இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று அந்த ஐந்து ஆண்டு காலத்தில் பதினைந்தாயிரம் பேருந்துகளை அரசிற்காக வாங்கினார்கள். ஆனால் கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்தபோது பத்து ஆண்டுகளுக்கும் சேர்த்து பதினான்காயிரம் பேருந்துகள் தான் வாங்கினார்கள். ஐந்தாண்டு வாங்கியதை விட குறைவாகத்தான் வாங்கினார்கள். அப்படி குறைவாக வாங்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கும் பழைய பேருந்துகளை வைத்து ஓட்ட வேண்டிய நிலை இருக்கிறது. நேரத்திற்கு செல்கின்ற பேருந்துகள், நம்ம திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் வந்து அஞ்சு பத்துக்கு தென்காசிக்கு பேருந்து இருக்கும், அஞ்சு இருபதுக்கு கன்னியாகுமரிக்கு பேருந்து இருக்கும் என்ற நிலை இருக்கிறது. மற்ற மாநிலங்களுக்கு சென்றால் ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு செல்கின்ற பேருந்து, அந்த பேருந்து முழுமையாக ஆட்கள் ஏறி உட்கார்ந்த பிறகுதான் நகரும். நேர கணக்கு.
ஆனந்தம் சில்க்ஸ் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.